மண்ணுயிர்க்காய் மரித்தாரே, மனு மைந்தனென பெயர் வைத்திருந்தாரே, மண்ணுயிர்க்காய் மரித்தாரே.
திரியேக கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இந்த சந்தோஷமான நேரத்தில் கூட உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துல ஒரு கெட்டதை நம்ப வேண்டும் என்றால், ஒரு பொய்யை நம்ப வேண்டும் என்றால் எல்லாரும் என்ன பண்றாங்க, ரொம்ப எளிமையா நம்பிடுறாங்க, சுலபமா நம்பி விடுகிறாங்க. அதே ஒரு நல்லதை, பிறருக்கு நன்மை தருகிறதை, பிறருக்கு உபயோகமாக இருப்பதை நம்ப வேண்டும் என்று சொன்னால் அதை மட்டும் என்ன பண்ணுவாங்க, தீர ஆராய்ந்து பார்ப்பாங்க. ஆனா ஒரு கெட்டதுன்னாக்கா ஆராய மாட்டாங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, நம்பி விடுவார்கள். அப்போ ஒரு நல்லதை, பிறருக்கு உபயோகமானதை, பிறருக்கு வாழ்வு கொடுக்கிறதை நம்ப வேண்டும் என்று சொன்னால் அந்த சாட்சி என்பது மிக முக்கியம். 4 பேர் என்ன சொல்லுறாங்க, 4 பேர் சொல்லுவது சரியா என்று சொல்லி எல்லாவற்றையும் கேட்டு தீர ஆராய்ந்துதான் என்ன பண்றாங்க, அந்த நல்லதை தீர்மானிக்கிறார்கள், நல்லதை நம்புகிறார்கள். அப்போ அந்த நல்லதை நம்புவதற்கு சாட்சி அவசியம், தீமையை நம்புவதற்கு சாட்சி அவசியம் அல்ல. அப்ப இந்த நாளில கூட சரி, நாம சாட்சியா இருக்கணும். யாருக்கு, எதற்காக? நம்மை படைத்த கடவுளுக்கு, தம்முடைய ரத்தத்தால, தன்னுடைய சரீரத்தால, தன்னுடைய பாடு மரணத்தால நம்மை மீட்டெடுத்த, நமக்கு பாவ மன்னிப்பு கொடுத்த இயேசு ஆண்டவரை நம்புவதற்கு நாம் என்ன பண்ணணும், சாட்சியா இருக்கணும். இயேசு ஆண்டவர் நமக்கு எவ்வளவாய் இறங்கியிருக்கிறார், நம் மீது எவ்வளவாய் அன்பு கூர்ந்திருக்கிறார், நமக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறார், நமக்கு என்னவெல்லாம் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை நாம என்ன பண்ணணும், பிறருக்கு சாட்சியாக சொல்ல வேண்டும். சாட்சி என்பது வார்த்தையில் மட்டுமல்ல, வாழ்க்கையில் இருக்க வேண்டும். வாழ்க்கையில நம்ம வெளிப்படுத்த வேண்டும். கடவுள் எனக்கு இவ்வளவாய் செய்திருக்கிறார், தமது குமாரனாகிய கிறிஸ்துவிலே என்னுடைய பாவத்தை மன்னித்திருக்கிறார், எனக்கு பாவ மன்னிப்பை கொடுத்து நித்திய வாழ்வை கொடுத்திருக்கிறார், என்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறார் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த சாட்சியாக, அந்த சாட்சியுள்ள வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழுற பொழுதுதான் என்ன பண்ணுவாங்க, பிறரும் கூட உண்மையான கடவுள் இயேசுவை விசுவாசிப்பார்கள், இயேசுவை நம்புவார்கள். சில நேரத்துல நாம நல்லதை செஞ்சிருப்போம், அதை செய்திருக்கிற பொழுது அதை எளிதில் நம்ப மாட்டாங்க. நீயாவது அதை செஞ்சிருக்கியா, நீ போய் அப்படி பண்ணிருப்பியா என்று சொல்லி அந்த நல்லதை நினையாமல் போயிருப்பாங்க. அந்த நேரத்தில் நாம் நினைச்சுக்கலாம், நாம் இதை செஞ்சோம், இதை யாருமே நம்புறதுக்கு தயாரா இல்லையே, நம்ம நல்லதை செஞ்சோம், நல்ல வழியை காட்டினோம், ஆனால் அதை நம்புவதற்கோ அதை பின்தொடர்வதற்கோ யாருமே இல்லையே என்று சொல்லி நம்ம யோசித்திருப்போம். அதே போலதான் இன்றைக்கு இந்த உலக பிரகாரம் பார்க்கிற பொழுது தீமையானதை எளிதில் நம்பிவிடுகிறார்கள், நன்மையானதை எளிதில் நம்ப மாட்டேங்கிறாங்க. எப்படிப்பட்ட காலத்துல நாம் என்ன பண்ணோம்? கடவுளுக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையா, கடவுளுடைய நாமத்தை மையப்படுத்துகின்ற ஒரு வாழ்க்கையா வாழ வேண்டும். நம்முடைய வார்த்தையில, நம்முடைய யோசனையில, நம்முடைய செயல்பாடுல, நம்முடைய சிந்தனையில எல்லாவற்றிலும் என்ன பண்ணோம்? கடவுளுக்கு சாட்சியாக. கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசி பார்த்திருக்கிறோம். பிறருக்கும் கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நல்ல ருசியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பிறரை கூட ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும். பிறருக்கும் கூட இயேசுவின் அன்பை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். வேதம் கூட அப்படிதான் சொல்கிறது. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் இப்படியாக சொல்கிறது, பரிசுத்த ஆவி உங்கள் மேல் வரும்போதோ நீங்கள் பலம் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இந்த வார்த்தையின்படியாக இந்த உலகம் முழுவதுக்குமே, இந்த உலகம் முழுவதுமாகவே நாம் கடவுளுக்கு உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு சாட்சி, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சாட்சி என்பதை நம்முடைய வாழ்க்கையில நாம் காட்ட வேண்டும். பிறரையும் கூட அந்த சாட்சியுள்ள வாழ்விற்குள்ளாக நாம் அழைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லதொரு வாழ்வை வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான நாளுக்காக, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். தீமையானதை எளிதில் நம்பக்கூடிய இந்த உலகத்துல நன்மை தரக்கூடிய, வாழ்வு கொடுக்கக்கூடிய, பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடிய, நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய உமக்கு நாங்கள் சாட்சிகளாக வாழ்ந்து என்னுடைய வார்த்தையில, செயல்பாடுல, சிந்தனையில, எங்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் நாங்கள் சாட்சிகளாக வாழ்ந்து பிறரை கூட ஆத்ம ஆதாயம் செய்கிற உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகின்ற நல் வாழ்வை வாழ வைக்க வேண்டுமை கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த உலகம் முழுவதற்கும் உம்முடைய நாமம் பறைசாற்ற, உம்முடைய உயிர்த்தெழுதல் எல்லாரும் அறிந்து கொள்வதற்கு நீர் தாமே எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்திட வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை நாங்கள் நம்பி செய்கிற எல்லா வேலைகளை, படிக்கின்ற படிப்புகளை, செய்கிற பயணங்களை கர்த்தர் தாமே எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீர்தாமே எங்களை நல்ல ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக வாழ வைக்க வேண்டும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.